பாவங்கள்ல இருந்து நீங்க மீண்டு வந்துருங்கன்னு அல்லாஹ் பேசுகிற. இவ்வளோ பேசின அல்லாஹு தாலா இன்னும் ஒரு அடையாளத்தை அல்லாஹ் பேசுகிறான். இந்த தௌபா என்பது, பாவ மீட்சி என்பது யார் அதை செய்வாங்கன்னு அல்லாஹ் பேசுகிறான். உலகத்துல அல்லாஹுவை அஞ்சுகிறவர்களிலும் சரி, அல்லாஹுவை அஞ்சாதவர்களிலும் சரி, யார் இதை அதிகமாக எடுத்துக்கொள்வார் என்று பேசும்போது அல்லாஹ் பேசுகிறான், வதூபு இலல்லாஹி ஜமீஆ ஐயுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹ் சூரா நூறுல முப்பத்தி ஓரா வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். எப்படி அல்லாஹ் பேசுகிறான்? வதூபு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நீங்க தௌபா கேளுங்கப்பா சொல்லிட்டு அனைவரும் ஜமீஆ, நீங்க எல்லாருமே என்று அல்லாஹ் பேசிட்டு அல்லாஹ் சொல்லுவான், ஐயுஹல் முஃமினூன், யாரு? என்னை ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை நம்பினவர்களே, நீங்க தௌபா செய்யுங்கன்றான். ஒரு முஃமின் தவறு செய்ய மாட்டான், ஒரு முஃமின் தவறாளியாக இருக்க மாட்டான். ஒரு முஃமின் தவறு செய்தால் அதை மறுகணம் சரி செய்ய முயற்சி செய்வான். ஒரு தவறோடு ஒரு முஃமின் எப்போதும் இருக்க மாட்டான். தவறு செஞ்சிட்டு பாவம் தானே, அது பிரச்சனை இல்லை, தௌபா செஞ்சு கொள்ளலாம் என்கிற எண்ணம் ஒரு மூமினுக்கு இருக்காது. தவறு செஞ்சிட்டானா அடுத்த நொடி எனக்கு மவுத்து வந்து விட்டால், மரணம் வந்துட்டென்றால், அந்த பாவம் செய்கிற நிலையில் மலக்குல் மவுத் என்னை கைப்பற்றி விட்டால் நான் ஒரு முனாஃபிக்காகி விடுவேன், நான் ஒரு காபீராக மாறிவிடுவேன். ஏன் நம்ம காபீரா மாறிடுவோம்? நம்ம படிச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒரு செய்தி. என்ன செய்தி? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, இந்த உலகத்துல ஒரு மனிதன், ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் பாவம் செய்கிற போது அவனை விட்டும் அவனுடைய ஈமான் உயர்ந்துடும். அப்ப ஈமானுக்கும் அந்த மனிதனுக்கும் சம்பந்தம் இருக்காது. அப்ப ஒரு மனிதன் பாவம் செய்கிற நேரத்துல வஃபாத் ஆகுவானா இருந்தால் ஈமான் என்கிற ஆடை வேறையா போயிரும், பாவம் செய்கிற மனிதன் வேறையாக இருப்பான். அப்ப இந்த நேரத்துல உயிர் கைப்பற்றப்பட்டால் நமது நிலைப்பாடுகள் என்ன? அப்ப அதனால அல்லாஹ் இப்படி பேசுறாங்க கேட்டா, ஐயுஹல் மூமினூன், மூமின்களே நீங்கள் தௌபா செய்து கொள்ளுங்கள். பாவம் செஞ்சிட்டீங்களா மறுகணம் நீங்க அதை நினைத்து வருந்தி என்னிடம் கையேந்திருங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன்றான். அப்ப அல்லாஹ் மூமின்கள் தான் அல்லாஹ்விடம் கையேந்தி தனது தவறை ஒப்புக்கொள்வார்கள், அதை விட்டு அல்லாஹ்விடம் மன்றாடுவார்கள் என்று பேசுகிறான். நாங்கள் மூமின்களா என்பதை நாங்கள் பரிசீலனை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. நம்ம தொழுது முடிஞ்ச உடனே மின்னல் வேகத்துல பறக்கிறோம் என்றால் நம்ம யாருன்னது நம்ம விளங்கதா இருக்கு. ஒரு ஜும்மாவுக்கு வருகிறோம் என்றால் ஜும்மா தொழுது முடிஞ்சு இமாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் போது கேட்டால பைக் போகுதுன்னா நம்ம விளங்கத்தான் இருக்குது. எவ்வளவு அவசரம் என்றாலும் இருக்கட்டும், இந்த உலகத்துல என்ன தேவை வேண்டாலும் இருக்கட்டும், உசுறு போற தேவை இருக்கட்டும், அல்லாஹ்விடம் உங்களுக்கான தௌபாவை கேட்காமல் உயிரை விட்டு விடாதீர்கள். உங்களுக்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் நழுவ விட்டு விடாதீர்கள். அப்ப நம்மளோட வாழ்க்கையில இந்த ஜும்மா ஒன்று போதும், ஜும்மா ஒன்று போதும்.
வந்து இளைஞர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு வருகிறோம், முதியவர்கள் வருகிறோம், கடையை விட்டு வருகிறோம். நிறைய பேர் தூரத்திலிருந்து ஜும்மாவுக்காக இளைஞர்களில் நிறைய பேர் ஒரு சாரார் சொல்வார்கள், நாங்கள் அங்கே இருந்து வருகிறோம், அங்கே தூரத்திலிருந்து வரோம் பொழுது வந்ததும் டக்குன்னு குளிக்கிற டக்குன்னு தொலை ஓடி அதுக்குள்ளே பாங்கு கேட்டுடுது. அவங்களுடைய ஏக்கம் அது, முயற்சி அவங்களுக்கு கைவிடலை. பாங்கு கேட்க முன்னாடி பள்ளிக்கு வர்றமே வேண்டும் என்ற ஒரு சாராருடைய முயற்சி, தொழிலாளிகளுடைய முயற்சி. ஆனால் அல்லாஹ்வுக்கு நசீபாக்கல. இருந்தாலும் அந்த நசீபை ஆக்கி கொள்ளணுமெண்டா, அது கிடைக்கணுமெண்டா நம்ம அதுக்குரிய முயற்சி எடுக்கணும். தொழுது முடிஞ்ச உடனே நம்ம ஓடுவோமாக இருந்தால் ஒரு சுபஹானல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ், அதுக்கு பின்னால் அல்லாஹ்விடம் கையேந்தி ஒரு சுன்னத்திலையும் கையேந்திரதில்ல, ஃபர்லையும் கையேந்திரதில்ல. அப்போ நம்ம செய்கிற தவறுகள் எல்லாம் நம்ம எப்போ ஒப்புவிக்க போகிறோம், எப்போ நம்ம அதை செஞ்சு காட்ட போகிறோம்? அல்லாஹ் சொல்கிறான், நீங்க நானும் நீங்களும் மூமின்களாக இருந்தால் ஒரு காலமும் அல்லாஹ்விடம் கையேந்தாமல் ஒரு இபாதத்தை நிறைவு செய்ய மாட்டோம். அப்ப நம்ம கையேந்தாட்டி நம்ம யாரு? அல்லாஹ்விடம் கரமேந்தாமல் நம்ம போக்கல, நான் வர்றேன் தொழுகிறேன் போறேன், அல்லாஹ்விடம் கேட்க மாட்டேன், எனக்கிட்ட எல்லாமே இருக்கென்று நம்ம போவோமாக இருந்தால் நம்ம யார் என்பதை நானும் நீங்களும் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.